எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, எந்த வீட்டில் பூஜைகள் தவறாமல் நடக்குதோ அங்கே கடவுளோட வாசமானது நிரந்தரமாக இருப்பதாக சொல்வாங்க. அந்த வகையில் தாங்க காலையில் மாலையில் என இரு வேளையிலுமே பூஜைகள் செய்வது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். அதே சமயம் பூஜை அறையில் சில முக்கியமான பொருட்கள் கட்டாயமாக இருக்க வேணுங்க. அதிலுமே குறிப்பாக இந்த ரெண்டு பொருட்கள் தினமுமே இருக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ள வேணும். அது என்னென்ன பொருட்கள், இந்த பூஜை அறையில் நம்ம தினமுமே தீபம் ஏற்றுவதனால கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவினில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் வைப்பதற்கு கடவுளோட பழங்கள் சிலைகளை தேர்வு செய்யும் போது கவனமாக இருக்கணுங்க. ஏன் அப்படின்னா பூஜை அறையில் விநாயகர், மகாலட்சுமி, சிவபெருமான் உள்ளிட்ட சாந்தமான கடவுள் படங்களை அல்லது சிலைகளை வைத்து வழிபடலாம். ஒருவேளை வேல் லிங்கம் வைத்திருந்தீங்க அப்படின்னா வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்கள் அபிஷேகம் செஞ்சு பூஜை செஞ்சாவே போதும். மேலுமே இந்த பூக்கள் அப்படிங்கிறது இந்த பூஜை அறையில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கடவுள்களை பூக்களால் அலங்கரிப்பது வைக்கலாம். ஆனால் அந்த மலர்கள் எப்போதுமே பூத்தது போல அழகாக பிரகாசமாக இருக்க வேணுங்க. காய்ந்த மலர்களை பயன்படுத்தவே கூடாது. ஒவ்வொரு பூஜையின் போதுமே புதிய மலர்களையே நீங்கள் பயன்படுத்த வேணும். பொதுவாகவே ஒரு வீட்டோட பூஜை அறை அப்படின்னாலே மணக்க மணக்க வாசம் வீசும். இந்த வாசனை பார்த்திங்களா மனதில் ஒரு விதமான மகிழ்ச்சியையும் தெய்வீக மனநிலையுமே தோற்றுவிக்கும். ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே ஏற்றி வைப்பது வீட்டில் உள்ள தீய சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் விரட்டி அடித்து விடுங்க. அது மட்டும் இல்லாமல் காற்று மண்டலமும் அழகு சுத்தமாகும். அடுத்ததாக பார்த்தோமா மணிச்சத்தம். தெய்வீகம் அருளும் ஒரு அருமையான மணிச்சத்தம் கேட்டுக்கொண்டே நம்மளுடைய வீட்டில் இருக்கிறது சிறப்புங்க. பூஜை நேரத்தில் மணிச்சத்தமும் கேட்க வேணுங்க. காரணம் என்ன அப்படின்னா மணியிலிருந்து வெளியாகும் சத்தம் பார்த்திங்கன்னா காது வழியாக உடலுக்குள்ளே சென்று எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்க. மணி ஒலிக்கும் போது தெய்வீக அதிர்வலைகளும் வீட்டை சுற்றி பரவிக்கொண்டே இருக்குங்க. இது நமக்கு ரொம்ப புண்ணியத்தை கொடுக்குங்க. அதே போல தாங்க தாமிரம் அல்லது செம்பினால் ஆன சிறிய பாத்திரத்தில் புனித நதிகளோட தீர்த்தம் வைத்திருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் இந்த நீரை வீட்டிலும் வீட்டை சுற்றிலுமே தெளித்து விடலாம். ஆனால் எந்த காரணத்தை கொண்டுமே இரும்பு பொருட்களை பூஜைக்கு பயன்படுத்தக்கூடாது. இரும்பு யமனுக்கு உரியதுங்க. இதனால தான் நேர்மறை சக்திகளை கிரகிக்க முடியாது அப்படின்னு கூட சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோமா அகல் விளக்கு. அகல் விளக்கு ஏற்றுவது அமைதியை உங்களுடைய வீட்டில் கொடுக்குங்க.
இது எல்லாமே வழக்கமாக வீடுகளில் இருக்கும் அப்படின்னா கூட அகல் விளக்கு ஒன்றாவது பூஜை அறையில் நீங்கள் வைத்திருக்க வேணும். இந்த அகல் விளக்கில் வெள்ளிக்கிழமைகள் நாட்களில் நெய் தீபம் ஏற்றி வந்தாலே குடும்பத்தில் ஏற்றமானது பெருகி கொண்டே இருக்குங்க. மேலுமே வெள்ளி உள்ளிட்ட உலோகங்களால் விளக்குகள் இருந்தால் கூட ஒரு அகல் விளக்கு நீங்கள் ஒன்றாவது வீட்டில் இருக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. அதே போல் தாங்க ஒவ்வொரு நாள் பூஜையின் போதுமே சிறிய பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து நீங்கள் பூஜை செய்யலாம். அடுத்த நாள் அதை வீட்டோட கூரை மேலே ஊற்றி விடலாங்க. இதனால் துர்சக்திகள் வீட்டை நெருங்காது. அதே போல தாங்க ஒரு கிண்ணத்தில் அரிசியுமே வைக்கலாம். கண்ணாடியுமே நீங்கள் வைத்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோம்னா கடன் தொல்லைகள் நீங்கள் கல் உப்பு பூஜை அறையில் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் புதிதாக வாங்கிய கல் உப்பை நிறைத்து கொள்ளுங்க. அதன் மீது சிறிதளவு மஞ்சள் தூள் குங்குமத்தை போடுங்க. இந்த கல் உப்பு நிறைந்த கிண்ணத்தை பூஜை அறையில் மகாலட்சுமியின் படத்திற்கு அருகில் வைத்துட்டு ரெண்டு மணி நேரம் கழித்து அதனை நீங்கள் எடுத்து பீரோவில் நகை வைக்கும் இடத்துல வைத்து விடுங்க. இதனால் நிதி நிலைமை உங்களுக்கு சீராகுங்க. அது மட்டும் இல்லாமல் அடகு வைத்த நகையுமே விரைவில் உங்களுக்கு உங்களோட கைகளுக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் ஒரு வீடு அப்படின்னு இருந்துச்சுனாவே பூஜை அறையில் எப்போதுமே ஒரு தீபமாவது எரிந்து கொண்டே இருக்குதுங்க. பூஜை அறையில் தீபம் ஏற்றுவதனால நேர்மறை ஆற்றல்கள் உருவாகும், மகிழ்ச்சியானது பெருகி கொண்டே இருக்கும், நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மேம்படுங்க, செல்வ செழிப்புமே அதிகமாகும், மேலுமே மன ஆரோக்கியமுமே மேம்படுங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் உங்களுக்கு எது உங்கள் வீட்டில் இருக்கோ அதை பயன்படுத்தி நீங்கள் காலை மற்றும் மாலை நேரங்களில் தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுவது இன்னும் சிறப்புங்க. வீட்டில் விளக்கேற்றும் முறை பார்த்திங்களா, எண்ணெய் நெய் ஊற்றி பஞ்சத்திரிய விளக்கில் வைத்து தினமுமே காலை உசத் காலத்திலும் மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பும் விளக்கேற்ற வேணுங்க. பூஜை அறையில் இது ஒரு முக்கிய செயலாகவே இருக்குங்க. இது வீட்டில் தெளிவான சிந்தனையையும் அமைதியையும் கொண்டு வந்து இருளை அகற்றி இருளை அருளை பெற உதவும் ஒரு அற்புதமான வழிபாடாக சொல்லப்படுதுங்க. நம்ம வீட்டு பூஜை அறையில் தீபம் டெய்லியுமே ஏற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நாம் தீபம் ஏற்றும் போது கிழக்கு திசையில் உள்ள முகத்தை மட்டுமே ஏற்றினால் நம்ம நம்மை தொடர்ந்து கொண்டே துன்பங்கள் நீங்குவதோட நல்ல மதிப்பையுமே பெற முடியும். மேலுமே மேற்கு திசையில் உள்ள முகத்தை ஏற்றினால் சகோதரர்களிடையே ஒற்றுமை ஏற்படும், கடன் தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சர்வ மங்களமும் பெருகும், செல்வமும் வேண்டுவோர் வட திசையில் உள்ள முகத்தை ஏற்ற வேண்டுங்க. தென் திசையில் ஒருபோதுமே விளக்கு ஏற்றவே கூடாது. எதிர்பாராத தொல்லைகளும் கடன்களும் பாவங்களுமே வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு திசைக்குமே பலன்கள் அப்படிங்கிறது போல எந்த திரி வகையினை பயன்படுத்தினால் குறிப்பிட்ட நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சு கொள்ளலாங்க. சுகங்களை கூட்டும் தன்மை கொண்டது பஞ்சு திரிங்க.
முற்பிறவியோட பாவங்களை அகற்றி செல்வத்தை தக்க வைத்து கொள்ள தாமரை தண்டு திரியில விளக்கேற்றலாம். அதே மாதிரி மழலை பேரில்லையா அப்படின்னு ஏங்குறவங்களுக்கு வாழை தண்டு திரி நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. மேலுமே செய்வினை கோளாறுகள் நீங்கவும் நீடித்த ஆயுள் பெறவும் வெள்ளருக்கு பட்டை திரி முழு முதற் கடவுளான கணேச பெருமானுக்கும் ரொம்ப உகந்ததுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தலாம். மேலுமே தம்பதிகள் மனமொத்து வாழவும் மகப்பேறு பெறவும் மஞ்சள் நிறம் கொண்ட புதிய திரி போட்டு விளக்கேற்றது ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோமா கிரக தோஷங்கள் எல்லாமே விலகி சுகம் பெற சுத்தமான பசு நெய்யினால் நீங்கள் தீபம் ஏற்றலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உரம் நலம் பெறவும் மற்றவங்களோட உறவு உதவி பெறவும் வேப்பெண்ணெய் தீபம் உகந்ததுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்பட வேண்டவங்க சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். செல்வங்கள் அனைத்துமே பெற விரும்புகிறவங்க வேப்பெண்ணெய், இலுப்பை எண்ணெய், நெய் மூன்றையுமே கலந்து நீங்கள் தீபம் ஏற்றலாங்க. மேலுமே கடலை எண்ணெய், கடுகு எண்ணெய், பாமாயில் போன்றவைகளை எல்லாமே கொண்டு ஒருபோதுமே நீங்கள் தீபம் ஏற்றவே கூடாதுங்க. அதுக்கு நீங்கள் தீபம் ஏற்றாமே இருக்கலாங்க. மனக்கவலையும் தொல்லைகளும் பாவங்களையுமே பெருக்க வல்லதுங்க இந்த எண்ணெயோட தீபங்கள். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணாதீங்க, இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. பொதுவாகவே நாம் வசிக்கும் வீட்டில் தினமுமே காலை மாலை இரண்டு வேளைகளிலுமே தீபம் ஏற்றி வைத்து அந்த தீபத்தை நமஸ்காரம் செய்கிறதுனால தீய சக்திகள் யாவுமே விலகுங்க. வீட்டில் லட்சுமி கடாசம் பெருகி கொண்டே இருப்பாங்க. மேலுமே வீட்டில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால சுபம், ஆரோக்கியம், நன்மை, தனவரவு அதிகரித்தல், நல்ல புத்தி கூர்மை ஆகியவை எல்லாமே பெருகி கொண்டே இருக்குங்க. தீபங்களுக்கு அப்படின்னு ஒரு வழிபாடு பின்பற்றப்பட்டுமே வருதுங்க. அதாவது தமிழ் கலாச்சாரத்தில் தீபத்தை சிறப்பிக்கும் மாதமாக திருக்கார்த்திகை ஆகுங்க. இந்த திருக்கார்த்திகை மாதத்தில் இல்லத்தில் திருவிளக்கேற்றி வழிபடுவது மிகவும் விசேஷமான ஒரு விஷயங்க. மேலுமே இந்த தீபத்தில் மகாலட்சுமி வாசிப்பதனால தீபம் ஏற்றுவதும் தீப லட்சுமியே நமோ நம அப்படின்னு சொல்லி வணங்குவதும் அவசியங்க. தீபத்தில் பல வகைகள் இருக்குங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாங்க. சித்திர தீபம் வீட்டோட தரையில் வண்ண பொடிகளால் சித்திர கோலமிட்டு அதன் மீது ஏற்றப்படும் தீபம் தாங்க சித்திர தீபம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா மாலா தீபம். அடுக்கடுக்கான தீபத்தட்டுக்களில் ஏற்றப்படும் தீபம் தான் மாலா தீபம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஜல தீபம். தீபத்தை ஏற்றி நதி நீரில் மிதக்க விடுவோங்க இல்லையா, அந்த வகை தீபத்திற்கு ஜல தீபம் அப்படின்னு பேருங்க. அடுத்ததாக பார்த்தீங்களா சர்வ தீபம். வீட்டோட அனைத்து பாகங்களிலும் வரிசையாக ஏற்றி வைக்கப்பட்டு சர்வ தீபம் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மோட்ச தீபம். நம்மளுடைய முன்னோர்கள் நற்கதியடையும் பொருட்டு கோவில் கோபுரங்களின் மீது ஏற்றி வைக்கப்படும் தீபங்களே மோட்ச தீபம் அப்படின்னு அழைக்கப்படுதுங்க.
அடுத்ததாக பார்த்தோமா சர்வாலய தீபம். கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்னைக்கு மாலை வேளையில் சிவன் கோவில்களில் ஏற்றப்படுவது தான் சர்வாலய தீபம். அகண்ட தீபம் மாலை உச்சியில் பெரிய கொப்பரையில் ஏற்றப்படுவது தான் அகண்ட தீபங்க. அடுத்ததாக பார்த்தோமா லட்ச தீபம். ஒரு லட்சம் விளக்குகளால் கோவிலை அலங்கரிப்பது தாங்க லட்ச தீபம். அடுத்தது மாவிளக்கு தீபம். அரிசி மாவால் வெல்லம் போட்டு இளநீர் விட்டு பிசைந்து உருண்டையாக நடுவில் குழைத்து நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுவது தாங்க மாவிளக்கு. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மேலுமே முடிஞ்சவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் எந்த விளக்கு தீபம் நம்மளுடைய வீட்டில் ஏற்றமோ இல்லையோ, கண்டிப்பாக காமாட்சி விளக்கு நீங்கள் வீட்டில் காலை மாலை என இரு வேளைகளுமே விளக்கு ஏற்றி நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவோ அதை முழு மனதோடு நினைத்து நீங்கள் டெய்லியுமே சாமி கும்பிட்டு முழு மனதோடு வாங்க. கட்டாயம் உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாட்களில் உங்கள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் இதை செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீ இந்த வீடியோவில் நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், எந்தெந்த மாதிரியான தீபங்கள்லாம் ஏற்றலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். All viewers, thank you.